கோயம்புத்தூர்ல இருந்து நான் இந்த மதுரையில இருக்கிற பைரி சாப்பிட்றதுக்காக வந்திருக்கேன்.
இந்த பைரி சாப்பிட்றதுக்காகவே வந்திருக்கேன்.
இந்த ஃபேமஸான பங்கரப்பான் பைரி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது.
என்னவா இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
அப்படி என்னடா ஐட்டம் இது, ஊர் விட்டு ஊர் வந்து சாப்பிட்ற அளவுக்கு இவ்வளோ ஃபேமஸாக இருக்குன்னு தானே பார்க்குறீங்க. வேற எதுவும் இல்லை, நம்ம முள்ளு முருங்கை கீரை வடை தான். இந்த கடையில் இது மட்டும் ஃபேமஸ் இல்லை, தேங்காய் பாலில் செஞ்ச தேங்காய் வடை, இனிப்பு கேப்ப வடை அண்டு போலி. என்னோட பர்சனல் ஃபேவரட் அந்த கேப்ப வடை தான், வேற லெவல் அல்டிமேட்டாக இருக்கும். அண்ணனுக்கு பேசுகிற கூட நேரம் இல்லை, ஆள் வந்துக்கிட்டே இருக்காங்க.
பேர் சங்கர். நான் வீட்டுக்காரமாக தான் வேலை பார்க்குறோம். தொண்ணூற்றி ஒம்பது ஆரம்பித்தது கடை, கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷம் ஆயிடுச்சு. நாலு ஐட்டம் போடுறோம். முள்ளு முருங்கை கீரை வடை, தேங்காய் வடை, கேப்ப வடை, ரவா போலி.
ஐட்டத்தோட டேஸ்ட்டை பற்றி சொல்லணும்னா
பேராண்டி சூப்பரா இருக்கும்.
நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கும்.
ஸ்பாட்டு எக்ஸாக்டாக திருமலை நாயக்கர் மஹால் பேக் சைடு, பந்தடி மூணாவது தெரு கார்னர்லேயே இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க.